அண்ணா பல்கலைக்கழகம் என்பது ஒரு அடையாளம். இந்த முதலமைச்சர் உரிய முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குற்ற உணர்வு இருக்குது, அதனாலதான் அவர்களால் பேச முடியும். ஸ்டாலின் அவர்கள் கருப்பை கண்டால் ஏன் இவ்வளவு அச்சப்படுகிறார்? யார் அந்த சார்? ஏன் இந்த அரசு பதட்டப்படுது? யார் அந்த சார் என்று கேட்டா இவர்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருது? சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுத் தருவது இந்த அரசுடைய கடமையா இருக்கணும். ஆனால் யாரையோ காப்பாற்றுவதற்கு இந்த அரசு முயற்சி செய்வது என்பதுதான் மக்களுடைய சந்தேகம். அதனாலதான் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவையே யார் அந்த சார் என்று கேட்கின்ற அளவிற்கு மக்கள் குரல் ஒலித்திட்டு. குற்றவாளிகள் தப்பிக்கவே முடியாது, குற்றவாளிகளுக்கு ஆதரவு அளிப்பதிலும் தப்பிக்க முடியாது என கடுமையாக எச்சரிக்கிறேன்.